பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு காலையில் வந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க நீங்கள். சாத்தனூர் அணையை வந்து முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டதோட விளைவுன்றார்.
ஒரு இரண்டு மணி அளவில் திறந்து விட்டது, முன்னறிவிப்பின்றி திறந்து விட்டது.
முன்னறிவிப்பு திறந்து விட்டது தான் இந்த பேரழி இந்த அழிவுக்கு காரணம்ன்றார். ஒன்பது வருடங்களுக்கு முன்பு ஜெயலலிதா உடல்நலம் குன்றியிருந்த போது செம்பரம்பாக்கம் ஏ ஏரியை திறந்தாங்க, திறக்காம விட்டாங்க, ஒரே நேரத்தில் திறந்தாங்கன்னு பழைய கதையை பேசிய வண்டியை ஓட்டுறீங்களே, இன்னைக்கு உங்கள் ஆட்சி நடந்த இந்த அவலத்துக்கு என்ன காரணம், யார் பொறுப்பேற்கணும்? ராமதாஸ் தெளிவாக ஒரு கேள்வியை, துல்லியமான ஒரு கேள்வியை, கூர்மையான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கார்.
சரியான எதிர்க்கட்சியை எழுப்பியிருக்காருன்னு சொல்லலாமா?
சரியான எதிர்க்கட்சியாக எழுப்பியிருக்கிறார். எடப்பாடியை விட சிறந்த எதிர்க்கட்சியாக ராமதாஸ் செயல்படுகிறார். ஒரு நிமிடம் அந்த க கன அடி தண்ணீர் வந்து ஒரு நிமிடத்திற்கு வந்து ஒரு லட்சம் கன அடி திறக்கணும்னா ரெண்டரை லட்சம் கன அடியை திறந்துருக்காங்க. முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்ததோட விளைவு தான் இன்னைக்கு வந்து பல மாவட்டங்கள் வந்து திக்கு திக்கு முக்காடி கொண்டிருக்கின்றன.
நான் முன்னறிவிப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லி சில திமுக
அவங்க அப்படிதாங்க பேசுவாங்க. ராமதாஸ் புள்ளி விவரத்தோடு சொல்லுகிறார். ராமதாஸ் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை ராமதாஸ் மீது நமக்கு வேறு விமர்சனங்கள் உண்டு. மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் துல்லியமாக அறிக்கை விடுறதுல ராமதாஸுக்கு இணை ராமதாஸ் தான். ரொம்ப அற்புதமாக ஸ்டேட்மெண்ட்டை டு the point அவர் வந்து புள்ளி விவரங்களை ரொம்ப துல்லியமாக எடுத்து வச்சு அறிக்கைகளை கொடுப்பார். சரியாக ஃபோக்கஸ்டாக அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் ராமதாஸ். எண்பத்தாறு வயதிலும் அவருடைய கூர்த்த மதிநுட்பம் வியக்கத்தக்கது. அவர் வந்து இன்னைக்கு காலையில் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டு இந்த கடந்த நான்கு நாட்களாக தமிழகத்தில் பெய்து வரக்கூடிய பெருமழையில் எந்த அளவுக்கு மாநிலம் பாதிக்கப்பட்டிருக்குது என்பதை ராமதாஸோடைய ஸ்டேட்மெண்ட்டு, டாக்டர் ராமதாஸோட ஸ்டேட்மெண்ட்டு தான் துல்லியமாக எடுத்து இயம்புகிறது. புவர் மேனேஜ்மெண்ட், அதிகாரிகளே களத்தில் இல்லை, முன்னறிவிப்பு இல்லாமல் அணையை திறந்துருக்காங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இன்னைக்கு சால்ஜாப்பு பண்ணுறாங்க. துரைமுருகனை விட்டு ஒரு அறிக்கை, திமுக செய்தி தொடர்பாளர்களை விட்டு ஒரு அறிக்கை, வழக்கம் போல் தனி மனித தாக்குதல், ராமதாஸ் இழிவுபடுத்துறது. இந்த கேவலமான திமுகவுக்கே உரிய கேவலமான இடங்கள் காரியங்களை அவங்க இறங்கியிருக்காங்க.